வணக்கம். கோமல் வி மித்ர ரூபினி. ஒன்பதாம் திருமுறை சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு. குழலொலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திரு ஆரூரின் மழவிடையார்க்கு வழி வழியாலாய் மனம் செய்குடி பிறந்த பழ அடி யாரோடும் கூடியம்மான கே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம்.
சிவா. பல்லாண்டு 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 பல கோடி நூறாயிரம் திவ்ய பிரபந்தம். இங்கே வந்து நம்ம திருமுறைகளிலே பல்லாண்டு என்று இறைவனை போற்றுதல் கிடையாது. இங்கே ஒன்பதாம் திருமுறையிலே மட்டும் சே அதாவது சேந்தனார் திருவிசைப்பாருளிய சேந்தனார் திருப்பல்லாண்டு இறைவனை போற்றி பரவி பாடியிருக்கிறார். பல்லாண்டு என்று சொல்வது என்றால் பல்லாண்டு வாழ்க என்று பொருள். இறைவன் எப்பொழுதும் நித்தியமாக இருப்ப கூடியவர், அவரை எவரும் வாழ்த்த வேண்டியதில்லை. பரவுவாரையும் உடையார், பழித்து கழ்வாரையும் உடையார், அவரவர்கள் தன்மைக்கு தக்கவாறு இப்படி நடக்கும். இங்கே பதிமூன்று பாடல்கள் இருக்கின்றன. அதில் ஒரு பாடலை இங்கே பாடி காட்டியிருக்கிறார். சிவாய நம.